மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அருமையான வீரர். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டுக்கும் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தயவு செய்து வேற எதுவும் எழுதி கொடுக்காதீங்க எக்ஸ்ட்ரா பிளீஸ். மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு காளி மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் வேல்மூர்த்தி மாடு. மாடு மூக்கணாங்கயிறு அவுக்களை பிடிக்காதீங்க. மாடு பி கே பிரபு மாடு முனி. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பாஞ்சிட்டானே. பார் டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குக்கர் மாடு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பார். ஒத்தால் புடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா புடி, ஒத்தையா புடி. டாக்டர் தொல் திருமாவளவன் அங்கனூர் எம்பி மாடு. வர்ற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொல் திருமாவளவன் எம்பி மாடு. தொட்டு பாரு. அங்கனூர் எம்பி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலன் பதில தொட்டு பார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலை அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் பேர் மட்டும் எழுதி கொடுங்க. அது எழுதி கொடுக்காதீங்க பிளீஸ். தேவையில்லாத வெளியே இவங்க ரெண்டு வெளில போய் சொல்லுங்க. பிரதர் இவரை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. ஏ தம்பி, முதல் ரவுண்டு வெளில வெளில போய் சொல்லுங்க. இங்க பாருங்க, ஐயா சார பாருங்க. அப்படி நிப்பாட்டு, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க பிளீஸ். அவனியாபுரம் கோவில் கட்டி சந்திரன் நினைவாக ராமகிருஷ்ணன் மாடுப்பான். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ரொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. மாடா மாடுபிடி வீரன் பதிலாம். வாடா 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 வாடா. மயிலக்கால மச்சக்கால வாடா, துள்ளி குதிச்சு வாட்டத்தை காமிடா. மட்டும் அருமையான மாடு, சூப்பர் மாடியா மாடு வெற்றி. மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாநகராட்சி கமிஷனர்களும் மாவட்ட மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களும் மரியாதைக்குரிய மேயர் அம்மா அவர்களும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு we we Rajan Selvam O M J Jayaprakash மாடுபா. Panruti two point zero boys O M J brothers மாடு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. வர்ற மாடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரு. கவர்மெண்ட் ரூல்ஸ் புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓய்வு அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
இந்த நாடியில இருக்கிறவங்க கொஞ்சம்
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். கூடலிங்கம் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஒரு வேஷ்டி, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலை முதல்ல மாட்டோட ஓனர் ஒதுக்கி பிரதர். மாடு எந்த மாடு விளையாடாலும் மாண்புமிகு அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. கொஞ்சம் வெளியே போயிருக்க பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். மதுரை சிஆர்இடி கிளை வழங்கும் ஒரு பட்டு புடவை.
சார், அந்த மாட்டுக்காரன் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. மாட்டுக்காரன் தள்ளி போயிருங்க, இங்க நிக்காதீங்க.
அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர். பிரபு மாடுப்பா.
மாட்டுக்காரன் தள்ளி போயிருங்க.
அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பா முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வாசுகி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு table fan. Super Saravana store வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி தம்பி ஓரமா போங்கப்பா.
அழகுடா, அழகுடா. பீட்டர் பழனிவேல் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடுப்பா. மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்லாம் அஸ்மக் மாடு.
ஏய் தம்பி, உங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
பார்க்க முடியல. மாடுக்கு ரெண்டு பேர் அல்ல மூணு பேர் விடுங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு Velu. Doctor G R Karthik Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நினைவு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாட்டுக்காரன் வெளியில பாரு.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி பிரதர்.
ஏய் மாட்டுக்காரன் வாழ தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா என்ன ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஏன் மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா.
அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்கார கயிறு போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி ஆரமார் டேவிட் ரவி ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா தங்க காசு வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் டேவிட் ரவிக்கு இந்த மாடு. புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பாரு, மாடு சூப்பர் மாடு.
அண்ணா நீங்களும் ஒன் ஸ்டெப் பேக் வரணும்.
குளம் அயோத்தி மாடுப்பா. வேதா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் எந்த மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பார், தொட்டு பார்,
அண்ணா, கொஞ்சம் பிரேம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஒரு தங்க காசு. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி வர்ற மாட்டுக்கு சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, கண்டா இருந்தா நல்ல கண்டுங்க. அருமையான மாடு. மஞ்சளி சுரேந்தர் நவீன் மாடு. வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு ஏன் பாரு, தொட்டு பாரு. ஒத்தால் படி கொத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி.
இந்த பாரம்பரிய ஜல்லிக்கட்டு அந்த ஹையர் பில்டிங் தம்பி, இந்த மேல இருக்கிறவங்க கூட்டத்தை குறைங்க.
தொடங்கி வைக்க உள்ளார்கள்.
தேவையில்லாத ஆளு அதிகமா இருக்கு அந்த வீட்டுல எல்லாம் இறக்குங்க. சார், இந்த பக்கத்து பில்டிங்ல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க.
விழாவினை மரியாதைக்குரிய பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களும், மாநகராட்சி கமிஷனர்களும், மாவட்ட மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களும், மரியாதைக்குரிய மேயர் அம்மா அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் Thiru V V Rajan செல்வ O M J Jayaprakash மாடுபா. Panruti two point zero boys O M J brothers மாடு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. வர்ற மாடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு காரு. கவர்மெண்ட் ரூல்ஸ் புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
இந்த மாடியில இருக்கிறவங்க கொஞ்சம்
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். கே சன்ஸ் கூடலிங்கம் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஒரு வேஷ்டி, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலை முதல்ல மாட்டோட ஓனர் ஒதுங்கி கேட்கப்படுது. மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. கொஞ்சம் வெளியே போயிருக்கேன் பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள்.
மதுரை சிஆர்இடி கிரடை வழங்கும் ஒரு பட்டு புடவை.
சார், அந்த மாட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க, இங்க நிக்காதீங்க.
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா. சூப்பர் வீரர் பிரபு மாடுப்பா.
மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க.
அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பா முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வாசுகி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு table fan. Super Saravana store வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி தம்பி, ஓரமா போங்கப்பா.
அழகுடா அழகுடா. பீட்டர் பழனிவேல் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடுப்பா. மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்லாம் அஸ்மக் மாடு.
ஏய் தம்பி, உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
பார்க்க முடியல. ஆளுக்கு ரெண்டு பேர் அல்ல மூணு பேர் விடுங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு Velu. Doctor G R Karthik Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நினைவு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாட்டுக்காரன் வெளியில போங்க.
மாட்டோட போன கொஞ்சம் ஒதுக்கி பிரதர்.
மாட்டுக்காரன் வாழ தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. We we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் பிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓன கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா என்ன ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
ஏன் மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி ஆர்எம்ஆர் டேவிட் ரவி ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கணும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் டேவிட் ரவிக்கு இந்த மாடு. புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பாரு, மாடு சூப்பர் மாடு.
அண்ணே, நீங்களும் ஒன் ஸ்டெப் பேக் வரணும்.
குளம் அயோத்தி மாடுப்பா. வேதா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் எந்த மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பார், தொட்டு பார்,
அண்ணே, கொஞ்சம் ஃப்ரேம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஒரு தங்க காசு. அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி. வர்ற மாட்டுக்கு சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, கண்டா இருந்தா நல்ல கண்டுக்க, அருமையான மாடு. மஞ்சளி சுரேந்தர் நவீன் மாடு. வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு ஏன் பாரு, தொட்டு பாரு. ஒத்தால் இப்படி கொத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி.